கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கின தேவாதி தேவனுக்கு நன்றி உள்ளவனாக நான் இருக்கிறேன். இந்த Timothy missionary இயக்கத்தின் மூலமாக தரிசன நேரம் என்கிற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவனுடைய இன்ப ஈடு நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஊழியமானது ஆரம்ப நாட்களில் ஒரு சிறு ஜெபக்குழுவாக உருவாக்கப்பட்டது. பின்னர் வளர ஆரம்பித்தது. அநேக தெய்வ பிள்ளைகள், விசுவாசிகள் இந்த ஜெபக்குழுவிலே பங்கெடுக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஜெபிப்பதோடு நின்றுவிடக்கூடாது, வட இந்திய பகுதிகளுக்கு சென்று ஆண்டவரை அறியாத மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி திருச்சபையை ஸ்தாபிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரத்தையும் தரிசனத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். அதை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது 2006வது ஆண்டிலே சென்னையிலே வேர்ல்டு விஷன் எஃபிகோர் என்கிற நிறுவனங்கள் இணைந்து ஒரு பெரிய கருத்தரங்கு நடத்தினார்கள். அதிலே 35 வயதுக்குட்பட்டு இந்தியா முழுவதும் இருந்து 3500 பேர் கலந்து கொண்டார்கள். அதிலே அடியேனும் கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அதிலே இந்த 2006 வரைக்கும் இந்திய தேசத்தில் எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை, எங்கெல்லாம் திறந்த வாசல் இருக்கிறது, எங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் ஊழியர்கள் பாதங்கள் பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் பாதங்கள் படவில்லை என்கிற எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு LCD மூலமாக காண்பித்து புஸ்தகமாக அச்சிட்டு கையில் கொடுத்தார்கள். அப்பொழுது அதில் என்னோடு கூட அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு தம்பி, நான் இருக்கிற மராட்டிய மாநிலம் வாருங்கள், மகாராஷ்டிரா வாருங்கள், ஆண்டவரை அறியாத மக்கள் மத்தியிலே நான் ஊழியத்தை செய்ய நான் அர்ப்பணம் செய்திருக்கேன். நான் இருக்கிற அந்த மகாராஷ்டிரா மாநிலம் சந்திரபூர் மாவட்டத்தில் அநேக கிராமங்களிலே ஊழியர்களுடைய பாதங்கள் படாத பகுதிகள் எண்ணற்ற பகுதிகள் இருக்கிறது என்று சொல்லி என்னிடத்தில் சொல்லி என்னுடைய விலாசத்தையும் அவனிடத்தில் கொடுத்து, அவனுடைய விலாசத்தை என்னிடத்தில் கொடுத்து கிட்டத்தட்ட ஓர் ஆண்டு என்னிடத்துல ஃபோன் மூலமாக ஒவ்வொரு நாளும் தொடர்பில் இருந்தான். ஆனால் ஒரு நாள் ஜெபக்குழுவிலே நாங்கள் பகிர்ந்து கொண்ட பொழுது ஆண்டவர் எனக்கு ஊழியத்தை செய்ய வேண்டும், வட இந்தியா புறப்பட்டு போக வேண்டும் என்ற தரிசனத்தை கொடுத்தா குடும்ப ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபக்குழுவிலே பகிர்ந்து கொண்டேன். அதில் மூத்த ஒரு அங்கிள் என்னை தட்டி கொடுத்து, கர்த்தர் அழைத்தால் திட்டமாய் அழைத்தால் புறப்பட்டு போ, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாள் அந்த ஜெபக்குழுவிலிருந்து மூத்த ஒரு அண்ணன் எங்களோடு வந்து அந்த ஊழியத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். இதுதான் Timothy missionary இயக்கத்தினுடைய ஆரம்பம். ஆரம்ப நாட்களில் மகாராஷ்டிராவில் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஊழியம் செய்தோம். அப்படியே ஒரு நாள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு செங்கற்சூளையில் நாங்கள் ஆண்டவருடைய அன்பை சொல்ல போகும் பொழுது அங்கிருந்த மக்கள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்களுடைய பகுதிக்கு நீங்கள் இயேசுவை பற்றி சொல்ல வாருங்கள் என்று சொன்ன பொழுது அதற்கு பிறகு 2 ஆண்டு சத்தீஸ்கருக்காய் ஜெபித்து அதற்கு பிறகு சத்தீஸ்கர் மாநிலத்திலே நாங்கள் கால் பதிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். அதைத் தொடர்ந்து ஒரிசா, குஜராத் மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். என்னோடு கூட ஒரு 45 முழு நேர ஊழியர்கள் கர்த்தருடைய பணியை குடும்பமாக செய்து நிறைவேற்றி வருகிறார்கள். இந்தியாவிலே 5 மாநிலங்களில் இந்த ஊழியம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட 18 ஆண்டு ஊழியத்தினுடைய முயற்சியினாலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 51 இடங்களிலே ஓய்வு நாள் ஆராதனை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதிலே நாங்கள் 2 இடத்துல ஆலயம் கட்டி முடித்திருக்கிறோம். ரெண்டாவது ஆலயம் இன்னும் அந்த ஒயரிங் வேலை முடியாத நிலையிலே மாலையிலே அவர்கள் கேண்டில் பற்ற வைத்து அந்த ஆராதனையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஆலயம் ஒயரிங் செய்யப்படுவதற்கான தேவைகள் இருக்கிறது. நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீதி உள்ள இடங்களிலே 49 இடங்களிலே விசுவாசிகளுடைய வீடுகளிலும் வீட்டு முற்றத்திலும் திறந்த வெளியிலும் மேலே பெட்ஷீட் அல்லது சாரியை கட்டி நாங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். 49 இடங்களிலே ஆலயங்கள் கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஆலயத்திற்கென்று சொல்லி இலவசமாக இடம் கிடைப்பதில்லை, இடம் வாங்கி கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னோடு கூட 45 ஊழியர்கள் இருக்கிறார். அதில் 11 பேருக்கு மட்டுமே ஊழியத்தை missionary யை தாங்கக்கூடிய ஸ்பான்சர்ஸ் இருக்கிறார்கள். மீதி இருக்கிற கிட்டத்தட்ட 34 பேருக்கு ஸ்பான்சர்ஸ் இல்லாத நிலை இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுடைய குடும்ப சார்பாக, திருச்சபை சார்பாக ஒரு missionary யை தாங்க நீங்கள் முன்வரலாம். அது மாத்திரமல்ல, இன்னும் என்னுடைய டேபிளில் ஒரு 80க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் வெயிட்டிங்கில் இருக்கிறது. ஊழியத்தை செய்ய விருப்பமாக இருக்கிற வட இந்திய தம்பி தங்கச்சிமார் ஊழியத்தை செய்வதற்கு அர்ப்பணம் செய்வதற்கு எடுத்து பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே இன்னும் அறுப்பு மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம். நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலம் சொல்ல நான் விரும்புகிற காரியம் ஒன்று, முதலாவது இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஜெபிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் குடும்பமாக கூடி ஜெபிக்கலாம். அல்லது தெருக்களிலே ஒரு தெருவிலே நீங்கள் 4 அல்லது 5 கிறிஸ்தவ குடும்பங்கள் இருந்தால் நீங்கள் கூடி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் என்னுடைய ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கலாம். மூன்றாவது, உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். இப்படி ஒரு ஊழியம் இருக்கிறது, நாம் இந்த ஊழியத்திலே நாம் கவனம் செலுத்துவோம், அந்த ஊழியத்திற்காக ஜெபிப்போம் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இந்த ஊழியத்தை குறித்து அறிமுகப்படுத்தலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் திருச்சபைகளிலே பொறுப்புகளிலே முக்கிய பொறுப்புகளில் இருந்தால் உங்களுடைய திருச்சபையிலே ஒரு ஓய்வு நாள் ஆராதனையிலோ அல்லது சிறப்பு கூட்டத்தில், குறிப்பாக உபவாச கூட்டத்திலோ அல்லது கன்வென்ஷன் கூட்டங்களிலோ நீங்கள் உங்களுடைய திருச்சபையிலே அதை நாங்கள் ஆண்டுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். நான்காவது, நீங்கள் பணித்தளங்களை வந்து நீங்கள் பார்வையிடலாம். இப்படிப்பட்ட ஊழியம் ஒன்று இருக்கிறதா என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம் அல்லது சந்தேகங்கள் எழும்பலாம். ஆகவே நீங்கள் தாராளமாக பணித்தளத்தை வந்து நீங்கள் பார்வையிடலாம். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு இன்னும் தேவையான பொருட்களை குறித்து நான் சில குற்றங்களை இன்னும் வேதாகமம், ஹிந்தி வேதாகமம் நூற்றுக்கணக்கான வேதாகமம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே இந்த சாதாரண ஒரு வேதாகமம் வாங்குவதற்கு கிட்டத்தட்ட 165 ரூபாய் எங்களுக்கு வேதாகமம் தேவைப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பார்க்கிறவர்கள் வேதாகமம் வாங்குவதற்கு நூற்றுக்கணக்கான வேதாகமம் தேவைப்படுகிறது. அது மாத்திரமல்ல, வாங்கி கொடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்யலாம். புதிய ஏற்பாடு பல ஆயிரங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஹிந்தி புதிய ஏற்பாடு பல ஆயிரங்கள் தேவைப்படுகிறது. அதற்கென்று சொல்லி நீங்கள் உதவி செய்யலாம். அது மாத்திரமல்ல, பணித்தளத்தில் எங்களுக்கு டோலக் அடித்து பாடுவார்கள், அது தேவைப்படுகிறது. சில இடங்களில் ஜாலர் அடித்து பாடுவார்கள், ஜாலர் எங்களுக்கு தேவைப்படுகிறது.
கிட்டத்தட்ட ஒரு 3 டூ வீலர் அவசரமாக எங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் அதற்கென்று சொல்லி பிரத்யேகமாய் உதவி செய்யலாம். இது தவிர நீங்கள் பணித்தளத்துக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக நீங்கள் ஜெபியுங்கள், பணித்தளங்களை வந்து பாருங்கள். கர்த்தர் செய்கிற மகத்தான காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். 5 மாநிலத்தில் ஊழியம் நடக்கிறது. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒரிசா, குஜராத் மற்றும் தெலுங்கானா 5 மாநிலங்களில் ஊழியம் நடைபெறுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல 45 முழு நேர ஊழியர் குடும்பங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். 51 இடங்களிலே ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறுகிறது. 2 ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. 49 ஆலயங்கள் கட்டப்பட வேண்டும். இன்னும் நூற்றுக்கணக்கான மிஷினரிகள் எங்களுக்கு தேவை. அவர்கள் எடுத்து பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. மிஷினரியை தாங்குகிறவர்கள் எங்களுக்கு தேவை. அடுத்தபடியாக missionary குழந்தையினுடைய படிப்பிற்கு என்று சொல்லி நீங்கள் மாதந்தோறும் ஒரு 1000மோ நீங்கள் கொடுத்து உதவி செய்யலாம். ஆதிவாசி குழந்தைகள் படிப்பிற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஒரு குழந்தையினுடைய படிப்பிற்கு மாதம் 600 ரூபாய் நீங்கள் கொடுத்து அந்த ஆதிவாசி பிள்ளைகளுடைய படிப்பிற்கு நீங்கள் உதவி செய்யலாம். அது மாத்திரமல்ல, ஆயுள் கால அங்கத்தினர் என்கிற ஒரு திட்டம் இருக்கிறது. ஒரே ஒரு முறை உங்களுடைய சின்ன குழந்தைகளையோ உங்களுடைய பேர பிள்ளைகளையோ நம்முடைய ஊழியத்திலே ஆயுள் கால ஜெப அங்கத்தினராக நீங்கள் சேர்த்து விடலாம். உங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய பெயர், பெற்றோருடைய பெயர், பிள்ளைகளுடைய பிறந்த நாள், பெற்றோருடைய வெட்டிங் ஆனிவர்சரி நீங்கள் எழுதி கொடுத்து பிள்ளையுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 3 அல்லது 4 ஃபோட்டோவை கொடுத்து நீங்கள் 1000 ரூபாய் காணிக்கை செலுத்துவீர்களானால் தினசரி எங்களுடைய அலுவலகத்தில் நடக்கிற ஜெபத்திலே ஆயுள் கால அங்கத்தினர் பிள்ளைகளுக்காக விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் அதை மனதிலே கொள்ளலாம். இப்படிப்பட்ட அநேக உதவி செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. வளர்ந்து வருகிற ஒரு சிறிய missionary ஊழியம், வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு கன்று. நீங்கள் பெரிய அநேக தேவ பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் பெரிய மரங்களுக்கு கூட தண்ணீர் ஊற்றுகிற ஒரு நிலை நீங்கள் புரிந்து கொள்வீர்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிற ஒரு சிறிய செடி. இந்த ஊழியத்திற்கு ஜெபிக்கிற உள்ளங்கள் திரளாய் தேவை. நீங்கள் இந்த ஊழியத்தில் பங்கெடுக்க உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கும்பொழுது என்னுடைய அலுவலக அட்ரஸ் உங்களுக்கு போடப்படுகிறது. திருநெல்வேலியில் என்னுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு என்னுடைய பேங்குடைய டீட்டெயில் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்க முடியும். QR கோடு கூட நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே ஊழியத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காணிக்கை கொடுக்க விரும்பினால் உங்களுடைய கையில் எல்லாருடைய கரங்களிலும் நம்முடைய மொபைல் வீட்டிற்கு 4 5 என்று சொல்லி பயன்படுத்துகிறோம். ஜிபே அநேகர் பயன்படுத்துகிறோம், பேடிஎம் பயன்படுத்துகிறோம். எந்த விதத்திலேயாகவும் நீங்கள் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு கொடுத்து உதவி செய்யலாம். அதன் மூலம் ஆண்டவரை அறியாத மக்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்துவதற்கும் திருச்சபையை ஸ்தாபிப்பதற்கும் அது உதவிகரமாக இருக்கும். 2 இடத்திலே அவசரமாக ஆலயம் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்காரு. தன்காவா என்கிற ஒரு இடத்திலும், தும்ஹானி டேக்கா என்கிற ஒரு இடத்திலும், அது தவிர ராய்காடிலே ஒரு ஆலயம் கட்ட, 3 ஆலயம் கட்ட வேண்டியிருக்கு. அது இடத்திற்கே கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் செலவாகிறது. அந்த ஆலயம் கட்ட முடியாத ஒரு நெருக்கத்தில் இருக்கிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தில் என்ன பேசுகிறாரோ ஏதாயிலும் ஒன்று செய்யுங்கள். எல்லாவற்றுக்கும் இதெல்லாம் எங்களால் முடியாது ஐயா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. நாங்கள் எங்களுடைய ஊழியத்தினுடைய மெயின் நோக்கம் தமிழ் மொழி பேசக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எங்களுடைய ஊழியத்தில் ஒவ்வொரு விசுவாசியும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு விசுவாசியும் எங்களுடைய ஊழியத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்கு என்ன வழி? நாங்கள் ஒரு உண்டியல் பாக்ஸ் வைத்திருக்கிறோம். உங்கள் வீடுகளில் ஏற்கனவே உண்டியல் பாக்ஸ் இருந்தாலும் நாங்களும் உண்டியல் பாக்ஸ் இப்பொழுது 2 ஆண்டுகளாக இதை அறிமுகப்படுத்தணும். அதை வாங்கி கொண்டு ஒரு நாளைக்கு கர்த்தருடைய ஊழியத்திற்காக, தேவனை அறியாத மக்கள் தேவனை அறிந்து கொள்வதற்காக ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீங்கள் போட்டுவிட்டு ஜெபித்து விட்டு உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றும் போது கர்த்தர் உங்களுடைய ஊழியத்திலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய வியாபாரத்திலே, நீங்கள் செய்கிற பிஸ்னஸில், உங்களுடைய செய்கிற பணியில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த ஊழியத்தை குறித்து நான் தெளிவாய் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மேலும் இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் அறிய விரும்புவீர்களானால் இந்த திரையில தெரிகிற என்னுடைய செல்போன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டால் உங்களுடைய ஊழியத்தை குறித்து உங்களுக்கு விவரமாய் சொல்ல நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த தேவாதி தேவனுக்கு நன்றி உள்ளவனாகவும் இருக்கிறேன். கர்த்தர் தாமே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. இந்த Timothy missionary இயக்கத்தின் மூலமாக நடத்தப்படுகிற தரிசன நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக புதிய தரிசனத்தையும் புதிய பாரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு வருகிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஊழியத்துக்காக ஜெபிக்க வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஊழியத்தை தாங்க ஆரம்பித்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. பணித்தலங்களை பார்வையிட விருப்பம் கொண்டிருக்கிறவர்களுக்காய் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் எப்பொழுது வர வேண்டுமானால் தாராளமாய் வரலாம். குறிப்பாக 2030வது ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளாக 1 கோடி ஆத்துமா அறுவடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறோம். திட்டம் நிறைவேற உங்களுடைய ஜெபம், உங்களுடைய உதவிக்கரம் எங்களுக்கு தேவை. ஆத்தும அறுவடை பணிக்காக நாங்கள் உங்களிடத்தில் நான் நிற்கிறோம். உதவி செய்யுங்கள். கர்த்தர் அந்த பலனை உங்களுக்கு தருவார். நாங்கள் ஊழியக்காரர்கள், நாங்கள் missionary ஊழியத்திற்காக கேட்பதினாலே நாங்கள் வெட்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த காணிக்கைகளில் ஒன்று கூட ஒரு தனி மனிதன் செலவிட முடியாது. ஆகவே நீங்கள் மனதிலே கொண்டு கர்த்தருக்கென்று சொல்லி கொடுக்க முன்வாருங்கள், உதவி செய்யுங்கள். தேவையோடு இருக்கிறோம். தேவைகளை நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளை என்னுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட தியான பகுதி ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது. செய்தியினுடைய தலைப்பு ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதுதான் இந்த செய்தியின் தலைப்பு. அதற்கு ஆதாரமாக யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, எதிர்த்து நிற்பதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளின் தியானத்தின் மூலமாக நீர் எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறீர் அதை கற்றுத்தாரும். உம்முடைய தாசனாகிய அடியனை உம்முடைய சிலுவைக்கு பின்பாய் மறைத்துக் கொள்ளும். நீர் பேசும். உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, என் வாழ்க்கையிலே அதை செய்து பார்க்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் போடப்பட்டிருக்கு, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் யோசுவாவின் முதல் வசனம் சொல்லி, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி என்று போடப்பட்டிருக்கிறது. யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன சொல்கிறார்? முதலாவது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. பணித்தளங்களிலே எதிர்ப்புகளை எங்களுடைய உடன் ஊழியர்கள் சந்தித்து வருகிறார்கள், நாங்கள் சந்தித்து வருகிறோம். ஆனால் அவரிடத்திலே சென்று எதிர்ப்பை கொடுக்கிறவர்கள் மத்தியிலே நாங்கள் நேரடியாக யார் தூண்டி விடுகிறார்களோ அந்த எதிர்ப்புக்கு பின்னாக செயல்படுகிறவர்களை நாங்கள் நேரிலே சென்று சந்திக்கும் பொழுது, எதிர்ப்பு கொடுத்தவர்களை நேரிலே பார்க்கும் பொழுது அவர்கள் ஒன்று செய்ய முடியாதபடி போகிறார்கள். யாரோ ஒருத்தரை, மூன்றாவது நபரை, நான்காவது நபரை தூண்டிவிட்டு சுவிசேஷத்திற்கு எதிர்ப்பை கொடுக்கிறவர்கள் அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட நபரை நாங்கள் நேரிலே சந்தித்து அவர்களோடு உட்கார்ந்து பேசும் பொழுது அவர்களால் ஒன்று கூட பேச முடியாதபடி தலை குனிந்து அமைதலோடு இருந்து சுவிசேஷத்தை கேட்டு கண்ணீர் விட்டு வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். ஆகையினால தான் யோசுவாவை பார்த்து சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் ஊழியத்தில் ஈடுபடுகிறவர்களாக இருந்தால், நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து தொழில் செய்கிறவர்களாக இருந்தால், ஆண்டவருக்கு பயந்து கடமையை உண்மையை உத்தமமாய் செய்கிறவர்களாக இருந்தால், கொடுத்திருக்கிற பணியிலே உண்மை உத்தமம், உங்களுக்கு முன்பாய் யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்பது உண்மை. ஆமேன். அது தேவனுடைய வார்த்தை. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து, மோசே கொண்டு தம்முடைய ஜனங்களை வழிநடத்துவதற்கு யோசுவாவை தேர்ந்தெடுத்திருக்கிறார் ஆண்டவர். நான் சொல்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். அதே ஆண்டவர் சொல்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல, யோசேப்போடு இருந்தது போல, தாவீதோடு இருந்தது போல, தானியேலோடு இருந்தது, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகையினால ஆண்டவரை அறியாத மக்கள், உங்களுடைய கிராமத்திற்கு அருகாமையில் இருக்கிற மக்களுக்கு இயேசுடைய அன்பு சொல்ல ஒருத்தனும் உங்களை உண்மையாக எதிர்த்து நிற்பதில்லை. நீங்கள் உண்மையாக இருக்கும்போது யாரும் எதிர்த்து நிற்பதில்லை. உண்மையாய் பணி செய்யும் பொழுது எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தர் நம்மை அது எதிர்ப்பிலிருந்து காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அடுத்தபடியாக அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 18வது அதிகாரம், அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். பவுலடியாருக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, ஊழியத்திலே அவருக்கு கொடுக்கிற ஆண்டவருடைய திடப்படுத்துகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவன் உன்மேல் கை போடுவதில்லை. இதுவரைக்கும் கடந்த 18 ஆண்டுகளுக்கு மேலாய் வட இந்திய பகுதியிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறோம். 1-2 நேரங்கள் தவிர இதுவரைக்கும் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் ஒருபோதும் ஒருவர் எங்கள் மீது கை போடுவதற்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. பிரச்சனைகள் வரும்பொழுது ஆண்டவரிடத்திலே நாங்கள் போய் நிற்கிறோம். ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தீங்கு செய்கிறவர்களை எங்களுடைய எல்லைகளை விட்டு விலக்குகிறார். அப்போ ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு சுவிசேஷம் ஊழியம் போடணும்னா நமக்கு ஒரு பயம். கள்ளத்துக்கு எரிஞ்சிருவாங்களோ, அடிச்சிருவாங்களோ, வார்த்தைகளால் திட்டுவாங்களோ. ஏன் ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்து ஊழியத்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போய்கொண்டே இருந்தது. எந்த விதத்திலே ஆகிலும் அவரை குற்றப்படுத்த வேண்டும், அவரை குறை கண்டுபிடிக்க வேண்டும், அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் அலைந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் இயேசு அவருடைய ஊழியத்தை விடவே இல்லை. மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு பட்டணந்தோறும் கிராமங்கள் தோறும் சுற்றி திரிந்து கொண்டே இருந்தார். பவுலோடைய அந்த missionary யாத்திரையில், ஊழிய பயண யாத்திரையிலே ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைப்போடுவதில்லை. அங்கே போட முதல் அந்த 5, 8, 9, 10 நான் வாசிக்கிறேன். ஜெபாலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடு கூட கர்த்தரிடத்தில் விசுவாசம் ஆனான். கொரிந்தியரில் அநேகர் விசுவாசத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அந்த ராத்திரியில் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு. ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறார் ராத்திரியில. இந்த பட்டணத்துல ஒரு கூட்டம் மக்கள் இருக்க, ஒருவனும் உனக்கு தீங்கு செய்யும்படி கை போடுவதில்லைன்னு சொல்லி. ஆகையினால ஊழியத்தை செய்கிறவங்க மேலே ஆண்டவர் ஒருபோதும் ஒருத்தர் எதிர்த்து நிற்க விடுவதில்லை. உங்களுக்கு உண்மையாய் கர்த்தருக்காய் வைராக்கியம் நிற்கிற உங்களை யாரு தொடுவதற்கு கர்த்தர் அனுமதி இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல் உனக்கு தீங்கு செய்யும் ஒருத்தர் நிற்பதில்லை கர்த்தர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 8வது வசனம் நமக்கு தெரிந்த ஒரு பகுதி தான். வெளிப்படுத்தல் 3:8, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவருடைய கொஞ்ச பலன் இருந்தும், எந்த பலன் இருந்தும் போடப்பட்டிருக்கிறது? கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல். அப்படியானால் போராட்டம் இருந்திருக்குது, கஷ்டம் இருந்திருக்குது, தோல்வி இருந்திருக்குது, பிரச்சனைகள் இருந்தது. வசனத்தை கை கொண்டபடியினால் திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் இன்னமும் இந்த தேசத்திலே ஊழியத்திற்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை. பிரச்சனைகள் உண்டு, அங்காங்கே எதிர்ப்புகள் இருக்கிறது, இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் பிரச்சனைகளை விட ஆண்டுடைய வசனத்தை கேட்பதற்கு மக்கள் ஆர்வமாய் இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. நாங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் எங்கள் ஊர் கிராமத்துக்கு வாங்க ஐயா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஜெபம் நடத்துங்க, எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தங்குங்க, எங்கள் வீட்டில் வந்து சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு சொல்லி விரும்பி விரும்பி கூப்பிடுகிறவர்கள் எண்ணிக்கை தேசத்திலே அதிகம். காரணம், சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பிசாசின் பிடியிலே, கடன் பிரச்சனையில, வியாதியில, பில்லி சூனிய கட்டுகளில அகப்பட்டு சிக்குண்டு மரண தருவாயில் இருக்கிற ஜனங்கள் எங்களுக்கு யாராவது வந்து நல்வழி காட்ட மாட்டார்களா என்று இருக்கிறபடினாலே, ஆண்டவர் தேவை உள்ள ஜனங்கள் இந்த தேசத்துல இருக்கிறபடினாலே, தேவை என்று சொன்னால் பண தேவை இதில் குறிப்பிடப்படலை, பிரச்சனை, பாடுகள், நிம்மதியா வாழ முடியல, சந்தோஷம் இல்லை, பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு வழி என்ன, எங்க போனா நிம்மதி கிடைக்கும், எங்க போனா சந்தோஷம் கிடைக்கும், எங்க போனா ஆறுதல் கிடைக்கும், எங்க போனா எனக்கு இந்த ஆசீர்வாதம், நான் விரும்புகிற ஆசீர்வாதம் கிடைக்கும் சொல்லி மக்கள் அலமோதுகிறதுனாலதான் திறந்த வாசலை இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை ஒருவனாலும் பூட்ட முடியாது. அங்க போடப்பட்டிருக்கு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். இந்த செய்தியினுடைய தலைப்பு என்ன? ஒருவரும் ஒன்று செய்ய முடியாது. முதல் கர்த்தர் கொடுக்கிற கிராமிஸ், இந்த உலகத்துல உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. நீ உயிரோடு இருக்க நாள்ல உனக்கு விரோதமா ஒருவனும் எதிர்த்து நிற்க மாட்டான். உண்மையா பணி செய்கிறவர்கள் எந்த வேலையா இருக்கட்டும், காவல்துறையில வேலையா, பள்ளியில வேலையா, கல்லூரியில வேலையா, அரசாங்க அலுவலகத்துல வேலையா, அல்லது எம்எல்ஏவா, எம்பியா, அல்லது எந்த ஒரு போஸ்டிங்ல இருந்தாலும் உண்மையா இருக்கிறவங்க முன்னாடி யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. அவர் உண்மையான ஒரு பணி செய்கிறவர் அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அவர் எதுலேயும் உண்மையாக தான் இருப்பார், கரப்ஷன் கிடையாது, அவர் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார். அப்படிப்பட்டவங்க முன்னாடி யாருமே நிற்பதற்கு பயப்படுவாங்க. காரணம், லஞ்சம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவருக்கு ஃபைல் கரெக்டாக இருக்குதா, அவங்களுடைய அப்ளிகேஷன்ல எல்லாம் முறையா இருந்தால் தான் அதை சாங்ஷன் பண்ணுவார். அதுதான் உண்மை. ஆகவே யோசுவா இப்ப சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு முன்பாய் ஒருத்தனும் எதிர்த்து நிற்க மாட்டான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, நீ உண்மையாய் இருக்கும்போது, உண்மையாய் சின்ன வியாபாரத்தை செய்யும் பொழுது உனக்கு எதிராக யாரும் வந்து போட்டியிட முடியாது. நீ உண்மையாய் நீ தொழில் நடத்தும் பொழுது தொழிலில் போட்டிக்கு யாரும் வர முடியாது. நீ உண்மையாய் ஊழியம் செய்யும் பொழுது உனக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. உண்மையாய் உன்னுடைய எந்த பொறுப்பு குடும்பத்தை நடத்தும் பொழுது யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தர் நம் பக்கமாக இருக்கிறார். ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாதது என்பதுதான் ஆண்டவருடைய இந்த நாளினுடைய தியானத்திற்கு தேவன் கொடுத்த வார்த்தை. அப்படியான முதல் வார்த்தை, உயிரோடு இருக்கும் மட்டும் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. நம்பர் 1. நம்பர் 2, உன்மேல் ஒருவனும் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்திலே திரளான மக்கள் ஆதரவாய் இருக்கிறார்கள், அநேக மக்கள் உண்டு. சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்திலே எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவருக்கு என்ன சொல்லி அநேக ஜனங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், ஆக கை போடுவதில்லை. கடைசியில சொல்லுகிறார், கொஞ்சம் பலன் இருந்தோம், கொஞ்சம் பலன் இருந்தோம், கொஞ்சம்தான் பலன், கொஞ்சம்தான் ஞானம். ஆனா உண்மையா இருந்ததுனால, வசனத்தை மறுதலியாம இருந்ததுனால, கஷ்டம் வரும் பொழுது ஆண்டவர் விட்டு பின்வாங்காம இருந்ததுனால, திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். யாராலும் பூட்ட மாட்டான். ஒருத்தருக்கு உங்களுக்கு ஒரு வாசலை திறக்கணும்னு கர்த்தர் நினைச்சிட்டாருன்னா அந்த வாசலை யாராலும் திறக்க முடியாது. இவ்வளவு நல்ல வார்த்தை பார்த்தீங்களா? யாராலும் பூட்ட முடியாது. உங்களை வாசலை ஆண்டவர் திறந்துட்டான்னா ஒருத்தரும் பூட்ட முடியாது. அதே நேரத்தில் ஆண்டவர் பூட்டினால் திறக்கவும் முடியாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிற முதல் பிராமிஸ், ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவாவுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் பொருந்தும். வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு பொருந்தும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. உண்மைக்காக போராடும் பொழுது ஒருத்தனும் எதிர்த்து நிற்க முடியாது. உண்மைக்கு நீ தலை வணங்கும் பொழுது ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. ரெண்டாவது, சுவிசேஷம் சொல்லும் பொழுது ஒருவரும் கை போட முடியாது. இந்த பட்டணத்தில் அநேக மக்கள் எனக்கு உண்டு.
அப்படியானால் எனக்கென்று சொல்லி ஒரு கூட்டம் மக்களை வைத்திருக்கிறேன், நீ போய் சுவிசேஷத்தை சொல்லு, ஒரு கூட்டம் எனக்கு நீங்க இருக்கு, உன் நிமித்தமா என்னை அறிந்து கொள்வாங்க, ஆனால் ஒருத்தரும் மேல கைப்பற்றுறதில்ல, தைரியமா போ. கர்த்தருடைய வார்த்தை தரிசனம், இந்த தரிசனம் உங்களுக்கு இருக்கணும். ஆண்டவர் பட்டணத்துக்கு போக சொல்றாரு, இந்த பட்டணத்துல போய் ஊழியம் செய், இந்த கிராமத்துல போய் ஊழியம் செய்ய கர்த்தர் தரிசனம் கொடுத்தா கர்த்தர் கதை கட்டாயம் நிறைவேற்றுவார். அதுல எந்த ஒரு மாற்றம் நமக்கு இருக்காது. கர்த்தர் நிச்சயம் செய்ய வல்லவர். அது மாத்திரமல்ல, கொஞ்சம் பலன் இருந்தாலும் உண்மையோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் புதிய வாசல்களை உங்களுக்காய் திறப்பார். கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறவனை கர்த்தர் உயர்த்துவார். கொஞ்சம் பலன் இருந்தாலும் போதும். சின்ன வியாபாரம் தான் உண்மை, சின்ன வியாபாரம் தான். இன்னைக்கு நாம கோக், உலக அளவில் கொக்கோ கோலா என்றால் பேசப்படுகிற ஒரு குளிர்பானம். அதை உருவாக்கினவர் ஒரு பக்கா குடிகாரர், மனைவியை ஒவ்வொரு நாளும் துன்பப்படுத்தினவர். ஆனால் ஒரு நாள் இயேசு அவரை சந்தித்து தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்தார். செய்த பெரிய வருமானத்தை விட்டார். வீட்டிலே மனைவியோடு ஒப்புரவானார். ரெண்டு பேரும் கைபோர்த்து ஜெபித்தார்கள். ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை, மனைவிட்ட பேசுறாரு, நீ நல்ல ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுவல்ல, நீ ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணு, அதை நான் விற்றுட்டு வரேன். முதல்ல நம்ம தங்கியிருக்கிற இடத்துல விற்றுட்டு வரேன், தங்கியிருக்கிற இந்த பகுதியில் விற்க ஆரம்பித்தாங்க. ருசியை பார்த்து ஜனங்கள் வாங்க ஆரம்பித்தாங்க. சின்ன வியாபாரம். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ சின்ன வியாபாரத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, சின்ன தொழிலை ஆரம்பிச்சிருக்கீங்க, சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, சின்ன கடை, சின்ன தொழில், சின்ன விவசாயம், சின்ன வேலையில சேர்ந்திருக்கீங்க. கர்த்தர் உயர்த்த வல்லவர். ஆகையினால அவருக்கு அந்த ஜூஸ் போட்டு விற்க ஆரம்பித்தார். குடித்தவங்கள நல்லா இருக்கும், நாளைக்கு கொண்டு வாங்க இந்த டைமுக்கு. அப்படி யார் அக்கம் பக்கம் ஒவ்வொரு பட்டணமாய் விரிய ஆரம்பித்தது. இன்றைக்கு உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு கோக் கம்பெனி கர்த்தர் உயர்த்திருக்கிறார். சாரணம் உண்மை. அந்த கொஞ்சம் சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணும்போதும் உண்மையாக இருந்ததுனால கர்த்தர் இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார். ஒருவேளை அதை உருவாக்கினவர் உண்மை உள்ளவர், அந்த கம்பெனியை உருவாக்கினவர் கர்த்தருக்கு பயந்தவர். இன்னைக்கு வேலை செய்யும் பொழுது அநேகர் வேலையாட்கள் சேரும் பொழுது அதில் எத்தனை பேர் உண்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லி அது தெரியாது. சிலரால் கெட்டு அதனுடைய நம்ம சில பகுதியில் அது பேர் கெட்டு போனாலும் அதை இன்றைக்கு நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான்னு சொல்ல உண்மைதான். ஆகவே யாரும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. உண்மை உள்ளவனுக்கு கர்த்தர் துணை. உண்மையாய் இருக்கும் பொழுது உனக்கு முன்பாய் யாரும் எதிர்த்து நிற்பதில்லை என்பது இதன் மூலமாக அறிந்து கொள்கிறோம். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். உயிரோடு இருக்கும் வரைக்கும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த பட்டணத்தில் அநேக மக்கள் உண்டு, நீ தைரியமா பேசு என்று சொல்லி பவுலடியாருக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்தார். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற என் அன்பு தெய்வ பிள்ளையை, இன்னைக்கு அவருடைய சித்தம் செய்ய அர்ப்பணிப்பேன். நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன். எனக்கு கொஞ்சம் ஞானம் தான் இருக்கு, எனக்கு பாடுறதுக்கு சின்ன ஞானம் தான் இருக்கு, வேதத்தை பத்தி சொல்வதற்கு சின்ன ஞானம் தான் இருக்கு, பிரசங்கம் பண்ண எனக்கு தெரியாது. உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு போங்க, கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளினுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாய் எங்களோடு நீர் பேசி இருக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். எங்களுக்கு முன்பாய் நாங்கள் உண்மையாய் இருக்கும் பொழுது நீர் மோசேயோடு இருந்தது போல எங்களோடு இருக்க வல்லவர். இதுவரைக்கும் எங்களுடைய ஊழிய பாதையில் எங்களோடு இருந்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஊழியத்திலே பாதுகாப்பாய் நடத்தி வந்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். இன்னமும் எங்களுக்காய் திறந்த வாசலை தேசத்தில் வைத்திருக்கிறதற்காக நன்றி. கொஞ்சம் பலத்தோடு நாங்கள் ஓடும் பொழுது நீர் எங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் அறிந்து கொண்டோம். நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லவர், ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாது என்று சொல்லியிருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் வார்த்தையை பற்றி கொள்கிறோம். இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு பேசினதற்காக நன்றி. உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளின் நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு என்னோடு பேசியிருக்கிறார். ஒருவனும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. மோசேயோடு இருந்த கர்த்தரும் உங்களோடும் இருப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. God bless you.